கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற உங்களை ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை ஓசியா பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: அசீரியா எங்களை இரட்சிப்பதில்லை, நாங்கள் குதிரைகளின் மேல் ஏற மாட்டோம், எங்கள் கைகளின் கிரியையை பார்த்து நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று இனி சொல்ல மாட்டோம், திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுங்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, திக்கற்றவர்களுக்கு இறங்குகிற தேவன் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். நீங்கள் உங்கள் தொழிலை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கலாம், இல்லை நீங்கள் உங்கள் பிள்ளைகளை நம்பி வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். எனக்கு இவர்கள் என்னை காப்பாற்றுவார்கள் என்று நீங்கள் நினைத்த அத்தனை காரியங்களினாலும் அத்தனை பேராலும் நீங்கள் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் காணப்படலாம். இன்றைக்கு உங்களை பார்த்து வருகிற வார்த்தை தான், இனிமே நீங்க அசீரியர்கள் எங்களை ரட்சிப்பதில்லை, நாங்கள் குதிரைகளின் மேல் ஏற மாட்டோம், என் கையின் கிரியைகளை தேவர்கள் என்று நினைத்து கொண்டிருந்தோம். ஒருவேளை கரத்தினால செய்யப்பட்ட ஒரு ஒரு சொரூபத்தை தேவர்கள் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்திருக்கலாம். இல்ல உங்கள் கைகளினால் செய்கிற தொழிலை, இதுதான் என்னை காப்பாற்றும், இதுதான் எனக்கு தோள் கொடுக்கும், இந்த வேலைதான் எனக்கு ஜீவன் என்று வேலையை மாத்திரம் நம்பி ஓடிக்கொண்டிருந்தீர்களா? இல்லை உங்கள் வாழ்க்கையிலே என் பிள்ளைகள் தான் என்னை காப்பாற்றுவார்கள், என் பிள்ளை எனக்கு இருக்கிறான், என்னை பார்த்து கொள்வான், இல்லை உங்கள் பலத்தை நம்பி ஓடிக்கொண்டிருந்தீர்களா? எனக்கு பலன் இருக்கும் வரைக்கும் நான் இதெல்லாம் சாதிப்பேன், நான் இதெல்லாம் செய்வேன், என்னுடைய பலத்தினாலே நான் செய்வேன் என்று உங்களை நம்பிக்கொண்டிருந்தீர்களா? எதை நம்பிக்கொண்டிருந்தீர்கள்? எதனால் கைவிடப்பட்டு காணப்படுகிறீர்கள்? நீங்கள் கைவிடப்பட்ட சூழ்நிலையிலே திக்கற்று போய் எதுவும் கை கொடுக்காத நிலைமையிலே இருப்பீர்களானால் உங்களை பார்த்து வருகிற வார்த்தை தான், தேவன் திக்கற்றவர்களுக்கு இறங்குகிறவரா இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள். இனி நீங்க எதை எதை நம்பி இருந்தீங்களோ அதையெல்லாம் இனிமேல் வேண்டாம் ஆண்டவரே, நான் உம்மை நம்புகிறேன் என்று சொல்லுங்கள் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. நீங்கள் அப்படி உங்கள் வாயினால் அறிக்கையிடும் பொழுது, இதுவரைக்கும் நான் இதை நம்பியிருந்தேன், ஆனா இனிமேல் இது இல்லை அப்பா, நீங்கள் தான் என்று உங்கள் வாயினாலே அவரை துதித்து அவரை விசுவாசித்து அவர்தான் எனக்கு இருக்கிறார் என்று இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நம்பும் பொழுது நிச்சயமாக உங்கள் சூழ்நிலைமையை திக்கற்று போய் காணப்படுகிற உங்கள் வாழ்க்கையை மாற்ற தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஆம், சிம்சோனுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பார்க்கும் பொழுது அவன் தன்னுடைய பலத்தை, புய பலத்தை நம்பி ஓடிக்கொண்டிருந்த ஒரு மனிதன். ஆம் தேவ பிள்ளைகளே, அவன் புய பலத்தினால் அநேக காரியங்களை சாதித்தான். ஆனால் கடைசியிலே அவன் பெலிஸ்தியரின் கையிலே சிக்கி கொண்டான்.
அந்த நேரத்திலும் கூட தான் தவறு செய்ததை அவன் நினைத்து பார்த்து, ஆண்டவரே எனக்கு ஒரு விசை இரங்கும், ஒரு விசை இரங்கும், நான் என் பலன், என்னுடைய தலை மயிரிலே என் பலன் இருக்கிறது என்று விசுவாசித்துக் கொண்டிருந்தேன், நம்பிக்கொண்டிருந்தேன், ஆனா நீங்க ஒரு விசை மாத்திரம் எனக்கு இரங்குங்க என்று அவன் கதறின பொழுது ஆண்டவர் அவன் சத்தத்தை கேட்டு அவனுக்கு இரக்கம் பாராட்டினதை பார்க்கிறோம். ஆம் தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கும் இரங்குகிற தேவன் உங்களுக்காக இரங்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் உங்கள் வாயினாலே இயேசு கிறிஸ்து மட்டும் போதும், நீர் என்னை ரட்சிக்க வல்லவர் என்று சொல்லுங்கள். நிச்சயமாய் உங்களுக்கு அவர் கிருபை பாராட்டி உங்களுக்கு இரக்கம் செய்வார். சங்கீதம் நூத்தி இரண்டு பதினாறாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமலும் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். நிச்சயமாக உங்கள் சத்தத்தை கேட்டு உங்களுக்கு இரங்குவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.